ஸ்ரீ வாரிவள்ளல் கர்ணன் அறக்கட்டளை இன்று வியாழக்கிழமை நம்முடைய அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் சிவன் கோயில் மாத்திருபுரீஸ்வரர் அன்னதானம் போட்டுட்ருக்கோம். இந்த அன்னதான ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து எனக்கு நான் ஒரு
சரி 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 சரி, இருங்க. சரி சரி சரி, போங்க போங்க போங்க.
எனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்களுக்கும் இந்த மங்கலம்பேட்டை பெரியவர்களுக்கும் நன்றி.
சரி, உங்களுக்கு பஸ்ஸில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போவாங்க.
வாரத்தில் அன்னதானம் வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை குருவாரம் போட்டுருக்கோம். இனிமேல் டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு கஞ்சானா வச்சு கொடுக்கணும் காலையிலன்றது எய்மு. அதுக்கு உதவி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாரும். ஏன்னா சிவன் கோயிலில் கிடைக்கிறன்றது பண்ணுறது நல்ல விஷயம். அதுக்கு ஒத்துழைப்பு தாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செய்யுங்க. ஜிபிஎஸ்.
வாரிவள்ளல் கர்ணன் அறக்கட்டளை சார்பாக கட்டிட சங்க மாநில துணை பொதுச் செயலாளருக்கு இன்று பிறந்த நாளை முன்னிட்டும் வாரந்தோறும் கர்ணன் அறக்கட்டளை சார்பாக அவருடைய உழைப்பாலும் அவருடைய நன்னடத்தையாலும் 100இலிருந்து 150 பேர் பசி ஆற்றி கொண்டிருக்கும் நமது மாநில துணை பொதுச் செயலாளர் வாழ்க வளமுடன், என்றென்றும் அவர் சேவை சிறக்க எல்லா வல்லல் அண்ணாமலையாரின் ஆசீர்வாதத்தோடும் மாத்ருபுரீஸ்வரர் ஆசீர்வாதத்தோடும் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் வாழ்க வளமுடன்.
எல்லாம் எடுத்து கப்பு எங்க? ஏய் வாங்கடா சாப்பிடலாம்.
நன்றி, வணக்கம்.